ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். இந்த டைட்டில் பற்றி பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும் நான் இந்த டாபிக் பற்றி பேச போகிறேன்னு. இப்போ வந்து நம்ம வந்து பணத்தை வந்து எப்படி பணம் வந்து நம்மளை வந்து எப்படி வந்து லவ் பண்ணுது, பணம் வந்து நம்ம யாருக்கிட்ட வந்து விரும்பி போகுது, அதை பற்றி தான் ஒரு ஷார்ட் ஷார்ட்டாக நான் பேச போகிறேன். நான் நம்ம வந்து எல்லாத்துக்கும் முன்ன வந்து நம்ம வந்து நம்மளுக்குள்ள வந்து ஒரு செக்யூரிட்டி வந்து உண்டாக்கணும். என்னன்னா வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன் நான். ஒரு அஞ்சாயிரம் சம்பளம் இருக்கவங்க ஒரு மாதம் அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு முன்ன அவங்க என்ன செய்யணும்னா வந்து அஞ்சாயிரத்தை மல்டிப்ளை பை சிக்ஸ் எவ்வளோ வருது, முப்பதாயிரம் வருது. ஆறு மாதம் சம்பளம் வந்து முப்பதாயிரம். அவ்வளோ பணத்தை வந்து அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து ஒரு ஒரு பேங்க்லேயோ, ஒரு பேங்க் தான் பெஸ்ட்டு, பேங்க்ல ஒரு சேவிங் அக்கௌண்ட் அக்கௌண்ட் போட்டு வச்சிடணும். அந்த பேங்க் அந்த பேங்க்குக்கு வந்து ஏடிஎம் கார்டு இருக்கக்கூடாது, நெட் பேங்கிங் இருக்கக்கூடாது, ஜிபே இருக்கக்கூடாது, எதுவும் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் அது ஒரு உங்களுக்கு உங்களுக்கு உதவி உதவி இருக்கும்போது வந்து அது உங்க அந்த பணம் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வருது, நாலு பேர்கிட்ட போய் கேட்க வேண்டியது அவசியம் இல்லை. அந்த பணத்தை எடுத்து நீங்கள் வந்து உதவி பண்ணலாம். அது என்ன சொல்லுவாங்க, செல்ஃப் பேங்கிங் சொல்லுவாங்க. நான் அதை நான் அப்படிதான் வச்சு நான் வந்து எனக்காக அதை எனக்கு உதவி பண்ண ஒரு கடன், நம்ம கடன் வாங்குவோம் பாரு அடுத்தவங்க, அது வந்து நம்ம அந்த பேங்க் வந்து நம்மளுக்கு கடன் கொடுக்குது. அப்படி ஒரு அர்த்தத்தில் வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். இது ஏன் சொல்றேன்னு வந்து நம்மளுக்கே தெரியாது, நம்மளுக்கே தெரியாது எந்த நேரத்துல என்ன ஆகும்னு தெரியாது. இப்போ நடுவில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து first attack second attack corona வந்துச்சு. அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நம்ம எல்லாருமே. அந்த மாதிரி கஷ்டம் வந்து திருப்பி திருப்பி வந்து நம்மளுக்கு வரக்கூடாது. அந்த மாதிரி கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து நம்ம வந்து எப்படி நம்மள வந்து நம்மளுக்குள்ள நம்ம எப்படி நம்ம காப்பாற்றிக்கணும். ஒரு எமர்ஜென்சின்னு ஒரு சுச்சுவேஷன் யாருக்கும் எந்த நேரத்துலையும் வர முடியும். அது இப்போ நம்ம நான் இப்போ உங்கள்ட்ட நல்லா பேசிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல எனக்கு என்ன ஆகும்னு எனக்கு எனக்கே தெரியாது, யாருக்குமே தெரியாது. அதுக்கு தான் எப்பயும் வந்து நம்மகிட்ட வந்து ஒரு எமர்ஜென்சின்னு ஒரு பணத்தை வந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சேவிங்ஸ் சேவிங்ஸை வந்து நம்ம வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. இது ஏன் சொல்றேன்னா வந்து நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. அவங்களுக்கு வீ வீட்டு லோன் இருக்கும், இஎம்ஐ போயிட்டு இருக்கும், அப்புறம் சில சேவிங்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல வந்து திடீர்னு அவங்களுக்கு ஒரு வேலை போயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, கஷ்டம் தானே அது. அந்த கஷ்டத்துல வந்து நம்மளுக்கு கை கொடுக்கறது என்னது, நம்மளுக்கு எமர்ஜென்சி மணி தான். நம்மளுக்கு எமர்ஜென்சியை நம்ம சேர்த்து வச்சிருக்கோம் போறோம் அந்த பணம். அவங்க புத்திசாலி சன புத்திசாலியோட அவங்க வந்து ஆறு மாசம் சம்பளம் என்னது ஆறு லட்ச ரூபா, ஒரு மாசம் ஒரு லட்சம், ஆறு மாசம் சம்பளம் ஆறு லட்ச ரூபா ஒரு பேங்க் போட்டு வச்சிருந்தா அவங்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. எப்படியும் ஒரு புது வேலை கிடைக்கிறது மூணுல இருந்து நாலு மாசம் ஆகுது, மேக்ஸிமம் ஒரு ஆறு மாசம் பிடிச்சிக்கோங்களா. அந்த ஆறு மாசம் அவங்க நல்ல வேலையை தேடி அவங்க அந்த வேலையை கிடைக்க வரைக்கும் அந்த எமர்ஜென்சி மணி வந்து அவங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து எப்பயும் நம்ம வந்து ஒரு சேவிங் பண்றதுக்கு போறதுக்கு முன்னியும் நம்ம வந்து முதல்ல ஒரு நம்ம எமர்ஜென்சி ஃபண்டை ரெடி பண்ணிட்டு நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன சொல்ல வரேன்னா வந்து நம்ம வந்து பணத்தை வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, அதை நம்ம ஒரு மரியாதையோட வச்சுக்கணும். ஏன்னா வந்து சில பேர் வந்து பர்ஸை வந்து நான் பார்க்குறேன், கச்சமுச்ச கச்சமுச்ச வைப்பாங்க. அந்த வந்து நூறுரூவா நோட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல மடிச்சிருக்கும், இருபது ரூபா நோட்டு எங்கேயாவது மடிச்சிருக்கும். அப்படி வைக்காம வந்து ஒரு பர்ஸில் வந்து ஒழுங் ஒழுங்கா அப்படி வந்து மடிச்சு வைக்கிறாப்புல வைக்கணும். அப்போனா அது வந்து ரொம்ப நல்லது. அது அடுத்து வந்து நம்ம வந்து பர்ஸில் வந்து அழகாக ஒரு நீட்டாக மடித்து வைக்கணும். மடிச்சுன்னா வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டாக வைக்கும். ஒரு ஜென்ட்ஸ் பர்ஸ்லாம் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அதில் வந்து நம்ம லேடிஸ் பர்ஸ் வந்து அது மாதிரி பர்ஸ் கிடைக்குது. அது நான் பர்ஸ் வாங்கன்னு சொல்ல வந்து அட்லீஸ்ட் ப பணத்தை வந்து ரெண்டு மடிப்பாக, ஒரு பிடிப்பில் ஒரு ரெண்டு மடிப்பாக மடிச்சு வச்சா அது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதில் வந்து அதை வந்து நாலு அஞ்சு மடித்து அங்கேயும் இங்கேயும் வைக்கிறது அது அது நல்லது இல்லை. அது அந்த பணமும் வந்து என்ன சொல்றது, அதுக்கு தெரியும் நம்மளுக்கு. அதை நம்மளுக்கு வந்து சொல்லி என்னடா நம்ம இவங்கள்ட்ட வந்து நம்மளோட மடிச்சு சுருட்டி பிரிட்டி வைக்கிறாங்களோன்னு அது வந்து அந்த ஒரு வைப்ரேஷன் நம்மள்ட்ட எந்த சீக்கிரமா நம்ம பர்ஸ் வந்து வெளியே போயிடும். அது ஏதாவது ஒரு செலவு, ஏதாவது ஒரு வெட்டி செலவு வரும். வெட்டி செலவு எதுக்கும் யூஸ் இல்லாத செலவு வந்து வந்து அந்த பணத்தை வந்து கரைச்சி விட்டுரும். அது நம்ம நம்மள நம்ம கிட்ட இருந்து அப்படி வைக்காம வந்து பணத்தை வந்து நீட்டாக நம்ம பர்ஸில் வைக்கணும். அதில் வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவேன், நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். நம்ம வந்து கடையில் போய் நம்ம இந்த கோல்டெல்லாம் வாங்குவோம் பாரு, நகை வாங்குவோம் பாரு, சின்ன சின்ன பர்ஸ், குட்டி பர்ஸ் கொடுப்பாங்க. அந்த பர்ஸ் ஒன்று பேக்கில் வச்சுக்கணும். அதில் வந்து காயின்ஸ் எல்லாம் அதில் தனியாக வந்து ஒதுக்கி வச்சுக்கணும். இந்த நம்ம பாக்கி நோட்ஸ் எல்லாம் வந்து தனியாக ஒரு இதில் வச்சுக்கணும். தனியாக ஒரு பர்ஸோ ஏதோ இது இது வந்து உங்களுக்கு எப்படி சௌரியமாக இருக்கோ அதை வச்சுக்கணும். நோட் நோட் வந்து ஒரு பக்கம் வச்சுக்கணும். க காயின்ஸ் வந்து ஒரு பக்கம் வச்சுருந்தா அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், ஆட்டோவில் ட்ராவல் பண்ணுறோம். அப்போ அவங்களுக்கு சேஞ்ச் கொடுக்கும்போது வந்து நம்ம வந்து சேஞ்ச் கரெக்டாக இங்கே நம்ம இங்கே தான் வச்சு வச்சிருக்கோம். அதை எடுத்து கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். அதில் தான் அந்த டைம் வந்து காசை போசை அங்கேயும் இங்கேயும் தேடி எங்கே எங்கே ஒரு ரூபா இருக்குது, எங்கே ரெண்டு ரூபா இருக்குது, அப்படி தேடி இல்லாமல் வந்து அது ஒழுங்காக எடுத்து நம்ம வந்து என்ன சொல்றது, அது அந்த சில்லறை இருக்கிற இடத்துலையும் இருக்கும். நம்ம அதை ரொம்ப ஈஸியாக இருந்து ஹேண்டில் பண்ணது ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் சொல்ல வரேன் நான். இது ரெண்டாவது விஷயம். பணத்தை எப்படி வந்து நம்ம வந்து ஒரு நீட்டாக கிளியராக நம்ம பர்ஸில் வைக்கணும். இப்படி இருந்தால் பணம் வந்து நம்மள்ட்ட வந்து நான் பெருகும் அப்படிதான் சொல்ல வரேன் நான். அதை நம்ம பணத்தை வந்து எவ்வளோ நம்ம நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், மரியாதை கொடுக்குறோம், அவ்வளோ அந்த பணம் வந்து நம்ம கூட தேடி தேடி வந்து நம்ம கிட்ட இருக்கும். அது இது மூணாவது என்ன விஷயம் நான் சொல்ல வரேன்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்றது வந்து நம்மளுக்கு சம்பளம் கிடைச்சிதுன்னு நினச்சிக்கோங்க. இப்போ சில பேருக்கு வந்து ஒன்றாம் தேதி கிடைக்கும், சில பேருக்கு அஞ்சாம் தேதி கிடைக்கும், சில பேர் வந்து மாசத்துல லாஸ்ட் நாளுக்கும் பாரு முப்பதாம் தேதி முப்பத்தொன்று அந்த நேரத்துல கிடைக்கும். அந்த பணம் கிடைச்ச உடனே நம்ம என்ன செய்யணும்னா வந்து நம்மளது முதல் டார்கெட் என்ன வந்து நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்கணும். Post office R D, bank R D, mutual fund, அப்புறம் வந்து நகை சீட்டு, அப்புறம் வந்து என்னது நம்மளது வேற சின்ன சின்ன சேவிங்ஸ் எல்லாம் இருக்கும். நம்மளுக்கு சின்ன சின்ன ஆர்டியெல்லாம் போட்டு வைக்கணும் பசங்க மேலே போஸ்ட் ஆஃபீஸில். எல்லாத்தையும் முதல்ல வந்து ஒரு ஒரு லிஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம லிஸ்ட் எதை எது சேவிங் பண்ணணும், எதை எது நம்மளது க்ரோசரி நம்ம வீட்டு வீட்டுக்காக நம்ம செலவு பண்ணணும், அதில் தனியாக பிரித்து வச்சுக்கிட்டா எல்லாத்துக்கும் முதல்ல வந்து நம்ம அந்த சேவிங்ஸை தனியாக ஒதுக்கி வச்சு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவோம். டிக் டிக் டிக்னு போட்டு வந்து சம்பளம் கிடைச்ச உடனே அதை முதல்ல பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம இருக்கும் பாரு மிச்சம், அதுதான் நம்ம வந்து நம்ம செலவுகளுக்கு வச்சுக்கணும். அது செலவுல வச்சிருக்கும் போது இதை செலவு வச்சுக்கும் போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் உங்களுக்கு, நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன்.
நம்ம வந்து காய்கறிக்கு இதுமாரி நான்வெஜ்க்கெல்லாம் தனித்தனியாக பணம் வந்து ஒதுக்கி வைப்போம் பாரு, அதுலேயே நம்ம வந்து கொஞ்சம் மிச்சம் பண்ண முடியும். ஏன்னா வந்து இப்போ நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த அவ்வளோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொருள்களை வாங்கினா வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு சமயத்தில் ஒரு ஒரு சைடில் வந்து பணமும் சேவாக, ஒரு சைடு வந்து வேஸ்ட் ஆகாது. சில பேர் கிடைக்குதுன்னு ரொம்ப இன்னைக்கு வந்து ரொம்ப சீப்பாக வந்து நம்மளுக்கு சாமான்லாம் கிடைச்சி வாங்கி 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 வச்சிருந்துல அது யூஸ் பண்ண மாட்டாங்க, அது கெட்டு போயிடும், தூக்கி குப்பையில தூக்கி போட்டுடுவாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு பாவம் தெரியுமா? அது சில பேருக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்காது, நம்மளுக்கு வந்து நம்ம வாங்கி வாங்கி வச்சு வந்து குப்பையில தூக்கி போடும். அப்படி செய்யாம வந்து நம்மளுக்கு தேவையான பொருளை மட்டும் வாங்கினா அது ரொம்ப நல்லது. இது வந்து நான் வந்து ரொம்ப முக்கியமா சொல்றேன். நிறைய பேர் வந்து இன்க்ளூடிங் நான் ஒரு காலத்துல அப்படித்தான் செஞ்சேன். நான் அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம வந்து எவ்வளவு பணத்தை நம்ம வேஸ்ட் பண்றோம். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கணும், தேவையில்லாத பொருளை வாங்கக்கூடாது. அவன் கொடுப்பான் ஃப்ரீயான, ஏன்னா அவனுக்கு வந்து வியாபாரம் போகணும், அவனுக்கு சீக்கிரமா கொடுப்பான். அது அப்படி வாங்கி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது ஒரு ரெண்டாவது ஒரு விஷயம் நான் சொல்றேன். தென் மூணாவது விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வந்து அரிசி பருப்பு சர்க்கரை எல்லாம் வாங்குவோம் பாரு, அதுலேயே நான் ஒரு நம்ம கொஞ்சம் மிச்சம் பண்ண முடியும். எப்படி நான் வந்து பணத்தை வந்து எப்படி அங்கே அந்த அந்த இடத்துல சேவ் பண்ண வந்து, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதம் நீங்கள் வந்து ஒரு முப்பது கிலோ அரிசி வாங்கிட்டேன்னா அந்த அரிசி வந்து நெக்ஸ்ட் போகும்ல கரெக்டாக, அது என்னைக்கு ஃபினிஷ் ஆகுது பாரு, ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்ன போய் வாங்கணும். அதை வச்சு வச்சு வாங்கி வாங்கி வீட்டில் வச்சு நல்லது இல்லை, அது வந்து பூச்சி வண்டுலாம் வந்து இல்லை வேஸ்ட் ஆகுது. நான் வந்து நிறைய என்பது நான் வந்து வேஸ்ட் பண்ணுறேன் இந்த லைஃப்ல வந்து. நான் எல்லாம் புரிஞ்சுட்டு இப்போ வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து நான் அதை எல்லாம் கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கு முன்ன நான் என்ன வந்து சில மூணு மாதம் நாலு மாதம் எல்லாம் சாமான் வாங்கி வச்சிருவேன் நான். அதை நம்ம கண்டுக்க மாட்டோம் பாரு, அதில் சின்ன சின்ன வண்டெல்லாம் வந்து அது சுத்தம் பண்ணது எனக்கு டைம் இல்லை, நான் வேலைக்கு போகிறேன். அது லாஸ்ட்ல என்ன கு தூக்கி குப்பையில போடுறது. இப்படி நான் வந்து நிறைய வேஸ்ட் பண்ணுறேன் நான். அது செய்யாமல் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் வாங்கி, அது கடை எங்கே ஓடியா போகுது, கடை இருக்கிற இடத்துல தான் இருக்க போகுது, போய் வாங்கிக்கலாம்ல. அது முடிஞ்சிருச்சுன்னா போய் திருப்பி ஒரு பொருள் வாங்கிக்கலாம்ல. அதுதான் இது இப்படிதான் நம்ம செஞ்சால் நம்ம வந்து நிறைய பணத்தை சேவ் பண்ண முடியும், பணமும் நம்மள்ட்ட இருக்கும். அதுதான் இந்த டைட்டில் பற்றி நான் சொல்றேன். நான் மணி லவ்ஸ் ஹூம், பணம் யாரை வந்து இந்த அன்பு செய்யுது, அதுதான் இந்த டைட்டில் வந்து நான் இப்படி வந்து போட்டிருக்கேன் நான். ஏன்னா நம்ம வந்து சில டைம்ல வந்து பணத்தை வந்து நம்ம கழிச்சு சரி என்னது இன்னைக்கு நம்ம இருக்க போறோம் நாளைக்கு இருக்க மாட்டோம் அப்படி சொல்லி அந்த பணத்தை கண் மூடித்தனமா வந்து நம்ம வந்து செலவு பண்றோம். எது எது தேவையோ எது தேவையில்லை எல்லாத்தையும் பொருள் போய் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம வந்து கடைசியில வந்து பர்ஸ் வந்து காலி ஆயிடுது, பணம் இருக்காத இருக்கு இருக்காத யார்கிட்ட போய் வாங்கலாம், எந்த அக்கௌண்ட்டை உடைக்கலாம், எந்த எங்க போய் நம்ம வந்து நம்ம மாசம் கடைசியில வந்து நம்ம வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு குழப்பத்துல போய் நிற்போம். அப்படி இருக்காம நம்ம வந்து இப்படி எல்லாம் யூஸ் பண்ணா வந்து நம்ம லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கடைசி வரை பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.